ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், அஷ்டலட்சுமிகளின் அருளும் வீட்டில் நிலைத்திருக்க நிறைந்திருக்க வெள்ளிக்கிழமையில் இந்த விளக்கை ஏற்றுங்கள். எலுமிச்சை, வெற்றிலை, உப்பு, தண்ணீர், தேங்காய் என எத்தனையோ விதமான விளக்குகள் பலவிதமான பிரச்சனைகள் தீர்வதற்காக ஏற்றப்படுவது உண்டு. அதுபோல் வீட்டில் அஷ்டலட்சுமிகளின் அருள் நிறைந்திருக்கவும் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கவும் இந்த ஒரே ஒரு விளக்கை மட்டும் வெள்ளிக்கிழமைகளில் ஏற்றுவது மிகவும் விசேஷமானதாகும். தினம்தோறும் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவதால் மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும் என்றால், பரிகாரங்கள் அல்லது சில குறிப்பிட்ட வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமாக விளக்கேற்றி வழிபடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறோம். அப்படி துர்க்கைக்கு எலுமிச்சம்பழத்தில் விளக்கு, பைரவர் மற்றும் விநாயகருக்கு தேங்காயில் விளக்கு, அம்மனுக்கு மாவிளக்கு, முருகனுக்கு வெற்றிலை தீபம், வாழைப்பழத்தில் தீபம் என பலவிதமான விளக்குகள் ஏற்றுவது உண்டு. இவற்றில் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுவது கல் உப்பில் தீபம் ஏற்றி வழிபடுவதாகும். இதேபோல் அதிக சக்தி வாய்ந்ததாகவும் வீட்டில் அஷ்டலட்சுமிகளின் அருள் எப்போதும் நிறைந்து இருக்கவும், இழந்த செல்வங்கள் அனைத்தையும் மீண்டும் பெறுவதற்கும், வீட்டில் எப்போதும் குறைவு இல்லாமல் செல்வம் சேர்ந்து கொண்டே இருப்பதற்கும் நெல்லிக்காயில் தீபம் ஏற்றி வழிபடுவது மிக உயர்வான பலன்களை நமக்கு தரும். இந்த நெல்லிக்காய் தீபத்தை எந்த நாளில் எப்படி ஏற்றி வழிபட்டால் நமக்கு அஷ்டலட்சுமிகளின் அருள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். வீட்டில் நெல்லிக்காய் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த தீபத்தை வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி நாட்களில் அஷ்டலட்சுமி படத்திற்கு முன்பாக ஏற்றி மகாலட்சுமி மந்திரங்களை உச்சரிப்பதன் மூலம் இழந்த செல்வங்கள் யாவும் திரும்ப கிடைக்கும். மேலும் குபேர சம்பத்தை அருளக்கூடிய இந்த நெல்லிக்காய் தீபத்தை வியாழக்கிழமைகளில் குபேரனுக்கு குபேரனுக்கு ஏற்றினால் சகல செல்வங்களும் வந்து சேரும். அஷ்டலட்சுமி படம் இருந்தால் அதனை வைத்து அதற்கு முன்பாக 2 பெரிய நெல்லிக்காய்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த வழிபாட்டிற்காக தேர்வு செய்யும் நெல்லிக்காயில் கருப்பு புள்ளிகள் ஏதும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நெல்லிக்காயின் மேல் மற்றும் அடிப்பாகத்தை மட்டும் கத்தியால் நறுக்கி சமமாக இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். பிறகு மேலே உள்ள காம்பு பகுதியில் கூர்மையான ஆயுதத்தால் மெதுவாக எடுத்து தீபம் ஏற்றுவதற்கு ஏதுவாக ஒரு குழி போல உருவாக்க வேண்டும். இவ்வாறு குழி செய்த நெல்லிக்காயில் நெய் அல்லது சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி மஞ்சளில் தோய்த்து நன்கு உலர வைத்த பஞ்சு திரியை இட்டு தீபம் ஏற்ற வேண்டும்.
இந்த தீபம் கிழக்கு திசையை நோக்கி இருக்க வேண்டும். தீபம் ஏற்றிய பிறகு உங்களுக்கு தெரிந்த மகாலட்சுமி மந்திரங்கள் அல்லது ஸ்லோகங்களை உச்சரிக்கலாம். உங்களால் உச்சரிக்க முடியாவிட்டால் அவற்றை ஒளி வடிவமாக வீட்டில் ஒலிக்க விடலாம். அதன் பிறகு அஷ்டலட்சுமிகளுக்கு நைவேத்தியமாக நெய் ஊற்றிய சர்க்கரை பொங்கல் படைத்து விசேஷமானது. வெள்ளிக்கிழமைகளில் இவ்வாறு சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் படைத்து மஞ்சள் திரியிட்டு நெல்லிக்காய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி மந்திரங்களை உச்சரித்தால் இழந்த செல்வங்கள் யாவும் திரும்ப கிடைக்கும். நெல்லிக்காய் தீபம் குபேரனுக்கு ஏற்றலாம். நெல்லிக்காயை நைவேத்தியமாக படைத்து குபேரனுக்கு நெல்லிக்காய் தீபம் ஏற்றி வழிபட்டால் சகல செல்வங்களும் உங்களை தேடி வரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.